நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு திருவிழா. இந்த திருவிழாவுக்கான லட்சக்கணக்கில் காலை முதலே வந்து கூட்டம் கூட்டிகிட்டு வராங்க. அண்டை மாநிலங்கள் மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து காலை முதலே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்த திருவிழாவுக்கான கண்டிப்பாக நீங்களும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிஜிடிஆர்பிக்கான தேர்வு முடிவு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்த முடிவு வெளியிடப்பட்டவுடன் சிவி லிஸ்ட்டும் வந்து அவங்க கூடவே வெளியிட்டாங்க. இதற்கான சிவி எப்போது நடைபெறும் என்ற நிலையில் தற்போது அதற்கான ஒரு அப்டேட் வந்திருக்கிறது. அதாவது டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் வந்து பார்த்தோன்னா சென்னை மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான பள்ளிகளில் மேஜர் வைஸாக அங்கே இருக்கிற ஸ்கூலில் வந்து ஐந்து ஆறு தேதிகளில் வந்து சிவி நடக்க போகுது. நிச்சயம் முதல்ல முதல் வாழ்த்தா என்னுடைய MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இதற்காக இந்த சிவி லிஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறதுக்காக ரொம்ப கடுமையாக உழைத்திருப்பீங்க. உங்கள் உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா வந்து நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக ஆர்டரோடு தான் வரப்போகிறீங்க. இந்த சிவி முடிந்தவுடன் ஃபைனல் லிஸ்ட்டை விட போகிறாங்க. அதனை தொடர்ந்து ஆர்டர் வந்து கொடுக்க போகிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கிடை அதாவது நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வந்து தற்போது ஒரு பலனாக நீங்கள் கையில் ஆர்டர் வாங்க போகிறீங்க. போகிற ஸ்கூலில் நிச்சயம் நீங்கள் ஒரு நல்ல பேர் எடுத்து ஒரு நல்லாசிரியர் விருது வாங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நமது MUNI EXPRESS TV சார்பாக முதல் வாழ்த்தாக பதிவு பண்ணுகிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு டிஆர்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் போகிறதுக்காக அந்த தேதி மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகும்போது முன்கூட்டியே போங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் போயிடுங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேதிகளில் ஒதுக்கப்பட்ட பள்ளிகளில் வந்து என்ன டைமில் இருக்கணுமோ அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நேரம் என்பது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். எனவே நீங்கள் லேட்டாக போயிடலாம், சரி நம்ம பொறுமையாக போகலாம் அப்படிலாம் போகாதீங்க நண்பர்களே. தயவுசெய்து முன்கூட்டியே செல்லுங்கள், வெற்றியோடு வாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.